F of alpha is equal to cos alpha zero sin alpha zero one zero minus sin alpha zero cos alpha எனில் f of alpha the whole inverse is equal to f of minus alpha என காட்டுக. ஸோ கணக்கில் இப்படி கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூணுக்கு மூணு அணியை வந்து எஃப் ஆஃப் ஆல்ஃபான்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த அணிக்குள்ள காசு சைன் எல்லாம் கலந்துருக்குது. இங்க ஆல்ஃபாவை டிபெண்ட் பண்ணி நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா f of alpha the whole inverse, அதாவது இந்த அணியினுடைய நேர்மாறு எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவுக்கு ஈக்குவலா இருக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த ஆல்ஃபாவை வந்து மைனஸ் ஆல்ஃபான்னு மாத்தணும் அப்படின்னா என்ன கிடைக்குமோ அதுதான் இந்த அணியினுடைய நேர்மாறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கணக்குல வந்து என்னது ப்ரூஃப் பண்ண தான் சொல்லியிருக்கிறாங்க. ப்ரூஃப் பண்ற கணக்கு எப்பயுமே நமக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி, அதாவது நாம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து சிம்ப்ளை பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து சிம்ப்ளை பண்ணி ரெண்டும் சமம்னு சொன்னா போதும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்க எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா கண்டுபிடிக்கலாம். Okay, so f of minus alpha, so this is equal to இங்க ஆல்ஃபா இருக்கிற இடத்துல மைனஸ் ஆல்ஃபா போடலாம். So cos of minus alpha பூஜ்ஜியம் sine of minus alpha, okay, அப்புறம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் minus sine of minus alpha பூஜ்ஜியம் cos of minus alpha. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து cos of minus alpha is equal to cos ஆல்ஃபான்னு தெரியும். அதுக்கப்புறம் sine of minus alpha is equal to minus sine alpha அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாங்கிறது என்னது, காஸ் ஆல்ஃபா, அதுக்கப்புறம் இங்கே பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் சைன் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாங்கிறது என்னது, மைனஸ் சைன் ஆல்ஃபா. ஓகே, இங்கே பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் minus sine of minus alpha. Sine of minus alpha அப்படின்னா மைனஸ் சைன் ஆல்ஃபா, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து ப்ளஸ் சைன் ஆல்ஃபா, அதுக்கப்புறம் இங்கே பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் இங்கே காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா அப்படிங்கிறது வந்து காஸ் ஆல்ஃபா. ஸோ இதுதான் வந்து நமக்கு இங்கே எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவோட வேல்யூ, அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இது வந்து ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இங்கே இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல் என்ன பண்ணணும், நாம வந்து determinant of f of alpha கண்டுபிடிக்கணும். Determinant of f of alpha ஸோ நம்ம வந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்க. இங்கே வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நான் இந்த ரோவை யூஸ் பண்ண போறேன், அதாவது இந்த நிறை யூஸ் பண்ண போறேன். ஏன் அப்படின்னா இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால. ஸோ இங்கே இந்த உறுப்புக்கு என்னது, இங்கே ப்ளஸ்ஸு இங்கே மைனஸு. ஸோ இங்கே மைனஸுங்கிறதுனால இங்கே ப்ளஸ்ஸு இங்கே மைனஸு. ஸோ இது வந்து ப்ளஸ்ஸு தான். ஸோ ஒன்று பெருக்கல் இங்கே cos squared alpha, cos alpha cos alpha cos squared alpha. So cos squared alpha, அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே sine alpha minus sine alpha, so minus sine squared alpha. So இது plus sine square alpha. So cos squared alpha plus sine squared ஆல்ஃபாவோட value என்னது, ஒன்று. ஸோ ஒன்று பெருக்கல் ஒன்றுங்கிறது ஒன்று. ஸோ இது ஜீரோ அல்ல. ஸோ எனவே நமக்கு F alpha the whole inverse வந்து எக்ஸிஸ்ட் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து இன்வர்ஸுக்கு வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். இன்வர்ஸ் ஃபார்முலா என்னது, F alpha the whole inverse is equal to one determinant of F alpha and then adjoint of F alpha. Okay, so நம்ம வந்து டிட்டர்மினன்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதனோட மதிப்பு வந்து ஒன்று. ஸோ அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னது, வெறும் அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆல்ஃபா தான் நமக்கு ஆன்சர். ஸோ நமக்கு இப்போ வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆல்ஃபா கண்டுபிடிக்கலாம். So adjoint of F of alpha. So அதுக்கு வந்து என்னது, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபார்முலா வந்து என்னது, M one one minus M one two M one three minus M two one plus M two two minus M two three plus M three one minus M three two plus M three three. So இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி டிரான்ஸ்போஸ், அதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. ஓகே, இப்போ நாம வந்து இது எழுதிக்கலாம். இங்கே முதல் உறுப்பு என்னது, பிளஸ் தான். இந்த எம் ஒன் ஒன் அப்படிங்கிறது என்னது, இந்த காஸ் ஆல்ஃபா அப்படிங்கிற உறுப்பினுடைய சிற்றணி கோவை மதிப்பு. அதுக்கு என்ன பண்ணணும், இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டணும். கழட்டி விட்ட மீதி என்ன இருக்குது, இந்த இது இருக்குது. இதனுடைய சிற்றணி அதாவது அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஒன்று பெருக்கல் காஸ் ஆல்ஃபா மைனஸ் பூஜ்ஜியம். ஸோ நமக்கு என்னது, வெறும் காஸ் ஆல்ஃபா.
ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியும்? இங்கே minus M one two, so minus போட்டாச்சு. ஓகே, எம் ஒன் டூங்கிறது இந்த பூஜ்ஜியம் அப்படிங்கிற உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஸோ இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டுலாம். மீதி என்ன இருக்குது? இந்த பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் minus sine alpha cos alpha. So பூஜ்ஜியம் பெருக்கல் காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் மைனஸ் பூஜ்ஜியம் பெருக்கல் மைனஸ் சைன் ஆல்ஃபா அதுவும் பூஜ்ஜியம். ஸோ இங்கே மைனஸ் பூஜ்ஜியம். ஓகே, அடுத்து இந்த எம் ஒன் த்ரீ அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த சைன் ஆல்ஃபா அப்படிங்கிற உறுப்பினுடைய நமக்கு சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டுறணும். கழட்டி விட்டோம்னா மீதி என்ன கிடைக்கும்? இந்த பேலன்ஸு. ஸோ இங்கே ஜீரோ பெருக்கல் ஜீரோ நமக்கு ஜீரோ மைனஸ் ஒன்று பெருக்கல் minus sine alpha minus sine alpha. So minus of minus sine alpha நமக்கு இங்கே plus sine alpha. Okay, so next நமக்கு என்னது? இங்கே எம் டூ ஒன். ஸோ அதுக்கு என்னது? மைனஸ் அடையாளத்தை போட்டுடலாம். எம் டூ ஒன்ங்கிறது என்னது? இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியத்தினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டாச்சு. மீதி என்ன இருக்கும்? பூஜ்ஜியம் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா. பூஜ்ஜியம் பெருக்கல் காஸ் ஆல்ஃபா அதுவும் பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் பெருக்கல் சைன் ஆல்ஃபா அதுவும் பூஜ்ஜியம். ஸோ இங்கே மைனஸ் பூஜ்ஜியம். ஓகே, அடுத்து இங்கே எம் டூ டூ அது வந்து இந்த உறுப்பு, இந்த ஒன்னுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் கழட்டி விட்டுலாம். மீதி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Cos alpha cos alpha cos square alpha minus sine alpha minus sine alpha. So minus of minus sine square alpha அப்படிங்கிறது என்னது? Plus sine square alpha. So cos square alpha plus sine square alpha அப்படிங்கும்போது நமக்கு ஒன்று. ஓகே, பிளஸ் ஒன்று, ஏன்னா இங்கே வந்து அடையாளம் பிளஸ். அடுத்து மைனஸ், இங்கே எம் டூ த்ரீ அப்படிங்கிறது இந்த பூஜ்ஜியத்தினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் கழட்டி விட்டுலாம். மீதி என்ன இருக்கு? Cos alpha zero, sorry cos alpha zero minus sine alpha zero. இப்போ நம்ம பெருக்கும்போது காஸ் ஆல்ஃபா ஜீரோ ஜீரோ ஆயிரும், ஜீரோ மைனஸ் சைன் ஆல்ஃபா அதுவும் ஜீரோ ஆயிரும். ஸோ இதுவும் பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்குது? இங்கே எம் த்ரீ ஒன் இருக்குது. அது வந்து இந்த மைனஸ் சைன் ஆல்ஃபா அப்படிங்கிற உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டாச்சு. மீதி என்ன இருக்குது? பூஜ்ஜியம் பெருக்கல் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பெருக்கல் sine alpha. So minus sine alpha இங்கே இருக்குது. Okay, so minus sine alpha. அடுத்து இங்கே பூஜ்ஜியம் இருக்குது. அதாவது மைனஸ் எம் த்ரீ டூங்கிறது என்னது? இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். இந்த பூஜ்ஜியம் அப்படிங்கிற உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி வச்சிடலாம். மீதி இங்கே காஸ் ஆல்ஃபாவை ஜீரோவில் பெருக்கும்போது ஜீரோ, இங்கே ஜீரோ சைன் ஆல்ஃபா பெருக்கும்போது ஜீரோ. ஸோ மைனஸ் பூஜ்ஜியம். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? இங்கே எம் த்ரீ த்ரீ ப்ளஸ் தான். ஸோ அதனால் இங்கே இருக்கிறோம் இந்த காஸ் ஆல்ஃபா அப்படிங்கிற உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. இந்த நிறையையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டுறலாம். காஸ் ஆல்ஃபா பெருக்கல் ஒன்று காஸ் ஆல்ஃபா மைனஸ் பூஜ்ஜியம். ஸோ இங்கே காஸ் ஆல்ஃபா மறக்காம இதுக்கு டிரான்ஸ்போஸ் போட்டுடணும். இந்த அணியினுடைய நிறை நிரல் மாற்று அணி தான் நமக்கு adjoint of A. Okay, so நாம டைரக்டா இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இங்கே F alpha the whole inverse எழுதிக்கலாம். So F of alpha the whole inverse, அதாவது இந்த கொடுத்திருக்கிற அணியினுடைய நேர்மாறு இதனுடைய டிரான்ஸ்போஸ் தான். டிரான்ஸ்போஸ் என்னது? இந்த ரோவை நாம இந்த காலமா எழுத போறோம். ஸோ காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் சைன் ஆல்ஃபா. அப்புறம் இந்த ரோவை இங்கே காலமா எழுத போறோம், பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் இந்த ரோவை இங்கே காலமா எழுத போறோம். ஸோ மைனஸ் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா. ஓகே, ஸோ இதை வந்து என்னது நாம ரெண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். ஃப்ரம் ஒன் அண்ட் டூ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? இங்க இந்த ஒன்று ரெண்டு வந்து என்னது சமமா இருக்குது. அப்ப இந்த எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவும் இங்க F of alpha the whole இன்வர்ஸும் சமம். அதாவது இந்த அணியினுடைய நேர்மாறும் சமம். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா from one and two F of minus alpha is equal to F of alpha என்ற அணியினுடைய இன்வர்ஸ், அதாவது நேர்மாறுக்கு சமமா இருக்குது. ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம நிரூபிவிட்டோம். ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். ஓகே.